உள்ள வரலாமாக்கா?
ஆ உள்ள வாப்பா. நீ தானேப்பா புது ஸ்டூடெண்ட்டு?
ஆமாக்கா.
ஆ, நீ ராஜுமா தம்பி தானே?
ஆமாக்கா, என் அண்ணன் தான் அவன்.
ஆ, உன் அண்ணன் என் டியூஷன்ல தான் படிச்சான். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்?
மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்க்கா.
சரி சரி, நீ அவனை கூட சேராத, தனியாக உட்காந்து படி.
சரிக்கா.
சத்தி, டியூஷன் ஃபீஸ் கொடுத்தியா?
கொடுத்துட்டேன்க்கா.
ஆ சரி சரிப்பா. சந்தோஷ், டியூஷன் ஃபீஸ் கொடுத்தியா?
டியூஷன் ஃபீஸா ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாசம் ஆகுமா? இருக்குடா உனக்கு இப்போ பாரு. ஆ, படிச்சது போதும், அக்கா கேள்வி கேட்க போறேன்.
சரிக்கா.
சத்தி, ஒன்று ஒன்று எவ்வளோடா?
ரெண்டுக்கா.
சூப்பர்ரா சக்தி, சூப்பர்ரா. சந்தோஷ.
அக்கா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுநூத்தி எழுபத்தி ஆறு எவ்வளோடா?
தெரிலக்கா.
தெரியல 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 தெரியலன்னு சொல்லி பாரு, இருக்குடா உனக்கு.
ஆ
சத்தி, திருக்குறள் எழுதுனது யாரா?
திருவள்ளுவர்க்கா.
சூப்பரா சக்தி, சூப்பரா. சந்தோஷ.
அக்கா.
சூளாமணி எழுதுனது யாரு?
அப்படி ஒரு ரூல் இருக்காக்கா?
நூல் இருக்காவா?
அக்கா எதனா ஈஸியா கேளுங்கக்கா.
ஈஸியாவா? யசோதர காவியத்தை எழுதுனது யாரு?
யசோதர காவியமா? தெரிலக்கா.
தெரியல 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 என்னால் படிக்கிற தெரியல. இருக்குடா உனக்கு இன்னொரு. சக்தி, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச வருஷம் என்னடா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கா.
சூப்பரா சக்தி. இரண்டாம் உலக போர் எப்படா நடந்தது?
ஆ தெரிலக்கா.
தெரியல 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 தெரியல. அடுத்த கேள்வி போடுறா, இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அக்கா அக்கா நாளைக்கு ஃபீஸ் கொடுத்துருவேன்க்கா.
கேள்வி இதோட முடிஞ்சது, எல்லாம் படிங்க.